அழியாச் செல்வம்.
கவிதையை இயற்றியவர்?
சமண முனிவர். வைப்புழிக் கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற.
கவிதையை இயற்றியவர்?
சமண முனிவர்.
சொல்லும் பொருளும். வைப்புழி.
பொருள் சேமித்து வைக்கும் இடம்.
கோட்படா.
ஒருவரால் கொள்ளப்படாது.
வாய்த்து ஈயில்.
வாய்க்கும்படி கொடுத்தலும்.
விச்சை.
கல்வி.
வவ்வார்.
கவர முடியாது.
எச்சம்.
செல்வம்.
பாடலின் பொருள்.
கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொள்ளப்படாது. ஒருவர்க்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும். மற்றவை செல்வம் ஆகா.